தூத்துக்குடி மாநகராட்சி மாநாட்டு மையத்தில் புத்தொழில் களம் எம்.பி. கனிமொழி தலைமையில் நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகராட்சி மாநாட்டு மையத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி தலைமையில் புத்தொழில் களம் இறுதி சுற்று 5/4/2025இல் நடைபெற்றது. திறமை மற்றும் புதிய எண்ணங்கள் கொண்ட இளைஞர்கள் சாதிக்க விரும்பினாலும் அவர்களுக்கு அங்கீகாரம் மற்றும் நிதி உதவி பெறுவது சவாலாக உள்ளது. இதை மாற்ற தூத்துக்குடி இளைஞர்களுக்காக எம்.பி. கனிமொழி கருணாநிதி புத்தொழில் களம் என்ற முயற்சியை தொடங்கியுள்ளார். இந்த புத்தொழில் களம் இறுதி சுற்று நிகழ்ச்சி தூத்துக்குடி மாநகராட்சி மாநாட்டு மையத்தில் எம்.பி. தலைமையில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தொழில் முனைவோர்கள் மற்றும் மேயர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த முயற்சியின் மூலம் மூன்று இளம் தொழில் முனைவோர்களுக்கு ரூபாய் 10 லட்சம் நிதி உதவியும் நிபுணர்களின் வழிகாட்டுதலும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் பெருமக்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான கீதா ஜீவன், மீன்வளம், மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சரும் தெற்கு மாவட்ட திமுக செயலாளருமான அனிதா ராதாகிருஷ்ணன், ஒப்பிடப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, ஸ்ரீ வைகுண்டம் சட்டமன்ற உறுப்பினர் ஊர்வசி அமிர்தராஜ், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி மற்றும் இளம் தொழில் முனைவோர்கள் மற்றும் தொழில் நிபுணர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் என பலர் திரளாக கலந்து கொண்டனர்.
உறுப்பினர் திரு ஊர்வசி அமிர்தராஜ் அவர்களுக்கு கனிமொழி மேம் அவர்கள் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்வார்கள். அடுத்ததாக மதிப்பிற்குரிய ஒட்டப்பிடார தொகுதியைச் சேர்ந்த திரு சண்முக ஐயா அவர்களுக்கு கனிமொழி மேம் அவர்கள் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்வார்கள். நன்றி மேம்.
மரியாதைக்குரிய அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களே, என்ற வகையிலே இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறார்கள். நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாம் தூத்துக்குடியில் காணாத பல்வேறு நிகழ்ச்சிகளை, பல்வேறு சிறப்புகளை இதுவரை நடத்தி வந்தார்கள். இன்றைக்கு தூத்துக்குடியில் இருக்கின்ற இளைஞர்கள், படித்தவர்கள், தொழில் செய்ய வேண்டும் என்று ஆர்வம் கொண்டவர்கள், நாம் இப்படி தொழில் செய்தால் இதன் மூலம் புதிய நிலை உருவாக்கலாம் என்று நினைக்கின்றவர்கள், அவர்களுடைய எண்ணங்களை எல்லாம் ஈடேற்றுகின்ற வகையிலே
எட்வின் சாமுவேல் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த மதிப்பிற்குரிய தற்போது சி.கே. குமரவேல் அவர்கள் கனிமொழி மேம் அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்கி மகிழ்கிறார்கள். அடுத்ததாக மாண்புமிகு தமிழக மீன்வளம், மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர். அடுத்ததாக மாண்புமிகு சிறப்பித்து மகிழ்கிறார்கள்.